மடங்க என் வல்வினைக் காட்டை நின் மன்னருள் தீக்கொழுவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய். என் பிறவியை வேறொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. கொடுங்கரிக்கு குன்றுரித்தஞ்சுவித்தாய். மடங்க என் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீக்கொழுவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய். என் பிறவியை வேறொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. கொடுங்கரி குன்றுரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சி கும்பினையே. திரு உத்தரகோசமங்கை தலத்து கோயில் கொண்டிருக்கும் அரசே, கொடுமை நிறைந்த குன்று ஒன்று வந்தார் போன்று உம்மை அழிக்க ஏவப்பட்ட யானையை கொன்றீர். பின்னர் அதன் தோலை நீர் உரித்து உம் இடப்பக்கத்திருக்கும் வஞ்சிக் கொம்பு போன்ற உமை அம்மை அஞ்சும்படி செய்த பெருவீரர் நீர். என் வலிமை வாய்ந்த வினைகளாம் பெருங்காடு முழுவதையும் உம் திருவருளாம் தீ கொளுத்தி அழிக்க வல்லது வலிமை நிறைந்த அழகு வடிவே. என்னை புறக்கணிக்காது அருள் செய்து ஆட்கொள்ள வேண்டுகிறேன்.